இந்த VR biryani centre Mudaliyarpet police station ஆப்போசிட்ல நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. இப்போதான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். மட்டன் பிரியாணி இருக்கு, சிக்கன் பிரியாணி இருக்கு. மட்டன் பிரியாணி 200, சிக்கன் பிரியாணி 90 ரூபாய். லஞ்சுக்கு வந்து ஸ்பெஷலாக காடை இருக்கு, காடை பெப்பர் சிக்கன் இருக்கு, போட்டி தலைக்கறி பெப்பர் சிக்கன் எல்லாமே இருக்கு. ஈவினிங் வந்து ஷவர்மா இருக்கு, தந்தூரி இருக்கு, பரோட்டா, சப்பாத்தி, தோசை, காடை, போட்டி, தலைக்கறி, ஈரல், நிறைய சைடு சைடு எல்லாமே இருக்கு. வந்து சாப்பிட்டு பாருங்க, எல்லாம் சொல்லுங்க.
பிரியாணி சாப்பிட்டது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரைஸும் நார்மல் ரைஸ் தான், நல்லா டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும்.
குவான்டிட்டி நிறைய இருந்தது சார்.
நிறையா
சார், இங்க வந்து மதியத்துல வந்து காடெல்லாம் போடுறாங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் உண்மைதான்?
உண்மைதான், உண்மைதான்.
காடெல்லாம் போடுறாங்க.
நல்லா இருக்கும். ரைஸ் குவான்டிட்டி நல்லா இருக்கும்.
ஓ, அப்படிங்களா?
பெஸ்ட்டு தான், ஒர்த்து, ஒர்த்தபிள் தான்.
கொடுக்குற காசு ஒர்த்து தானே?
பெப்பர் சிக்கன் பார்த்தீங்கன்னா இந்த விஆர் பிரியாணியோட ஸ்பெஷாலிட்டிஸ் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் நம்மகிட்ட வந்து சொன்னார், பெப்பர் சிக்கன் வந்து நல்லாயிருக்கும் இங்கே அப்படின்னாரு. ஸோ அதனால் வந்து இவங்களோட சிக்னேச்சர் டிஷ் தான் இது. நம்ம வந்து இது ஏதோ கார்லிக்லாம் வந்து போட்டு பண்ணியிருக்காங்களாம். ஸோ நம்ம அதை வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா போட்டி. ஸோ இதுவும் வந்து நல்லாயிருக்கும் நாங்கள் இங்கே, அதனால் நம்ம இதையும் வாங்கியிருக்கோம். மட்டன் தலைக்கறி வந்து இது செய்யும் போதே நான் வந்து பார்த்தேன். ஸோ அதனால் வந்து இதையும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன்.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, நம்ம இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து ஒரு சண்டே நல்ல பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கள் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு புது கடை வந்து திறந்துருக்காங்க, நீங்கள் வந்து அங்கே போய் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து ரொம்பவே சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஹோட்டல் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா VR biryani. So இவங்க வந்து திறந்து வந்து ஒரு 1 வீக் தான் ஆகுது. ஆனால் நிறைய கஸ்டமர் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து நம்ம நண்பர்களும் கொஞ்சம் பேர் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே கொஞ்சம் நிறைய ஸ்பெஷல் இருக்குது. அதாவது இவங்க கிட்ட என்னென்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி வந்து லஞ்சுக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காடை, பெப்பர் சிக்கனு, மட்டன் தலைக்கறி, போட்டி இதெல்லாம் வந்து கூட பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு டேஸ்ட்டாக வந்து செஞ்சு தரதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் சரி நம்ம இன்றைக்கி இங்கே வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்தோம். ஸோ அதனால் வந்து ஒரு சிக்கன் பிரியாணியும் வாங்கியிருக்கேன், ஒரு மட்டன் பிரியாணியும் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் அவங்க சைட் டிஷ்ஷில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிக்கன் பிரியாணியை வந்து டேஸ்ட் பண்ணுவோம். மட்டன் பிரியாணி கொஞ்சம் அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டு வாயே உண்மையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு முறையான பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. முக்கியமாக வாழை இலையில தராங்க. ஸோ இப்போ வந்து சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வாழை இலையில ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக வாழை இலையில இவங்க கொடுக்கறதுக்காக இந்த ஹோட்டலை ஃபஸ்ட் வந்து பாராட்டிடலாம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. சிக்கன் பிரியாணி நிறையா இருக்குது. இதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா வந்து கொடுக்குறாங்க, கத்திரிக்காய் தொக்கு வந்து கொடுக்குறாங்க, ஸோ ஒரு முட்டை கொடுக்குறாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டு, செம்ம டேஸ்ட்டு. இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 90 ருபீஸ்க்கு தான் வந்து கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 100 ரூபாய்க்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த குவான்டிட்டியோட இது வந்து அதிகம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. சிக்கன் நல்லா ஜூஸியாக இருக்குங்க. சிக்கன் பிரியாணி ஒர்த்து 92 ருபீஸ்க்கே இவ்வளோ குவான்டிட்டி பார்த்துக்கோங்க. 90 ருபீஸ்க்கு இவ்வளோ குவான்டிட்டி, செம்ம ஒர்த்து, சரியான டேஸ்ட்டு. ஓகே, இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து மட்டன் பிரியாணி வந்து டேஸ்ட் பண்ணிடலாம். மட்டன் பிரியாணி இதை பாருங்க, என்ன இது. இப்போ வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து நிறைய ஹோட்டல்ஸில் வந்து குவான்டிட்டி வந்து நிறைய வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு வராங்க. ஒரு சில கடையில் வந்து இன்னமும் வந்து குவான்டிட்டிலாம் கம்மியாக வச்சு கஞ்சிதனமாக கொடுத்துருக்காங்க மத்தியில். இப்போ இது வந்து ஒரு புது கடை தான், ஒரு வாரம் தான் ஆகுது. ஆனால் குவான்டிட்டி பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. அப்பா ரைஸ்லாம் பாருங்க, அப்பா அப்படியே சும்மா உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா நீட் நீட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க ரைஸை, ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம். ஸோ டேஸ்ட்டை வந்து பார்த்தலாம். இது வந்து வாழையில கொடுத்துருக்காங்க. மட்டன் பிரியாணியும் நல்லாயிருக்கு. மட்டன் நல்லா வந்து குக்காயிருக்கு. இவ்வளோ குவான்டிட்டி 200 ருபீஸ் தான் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. மட்டன்லாம் நல்லா வந்து குக்காயிருக்கு. நம்மளுக்கு வந்து ஒரு எத்தனை பீஸ் வச்சு இது? ஆஹா. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பீஸ் வந்து வைக்கிறாங்க. இது வந்து இந்த விஆர் பிரியாணியோட சிக்னேச்சர் டிஷ்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு, ஸோ இதை வந்து வாங்கி சாப்பிடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நம்ம இதை வந்து வாங்கியிருக்கோம். Pepper chicken. So பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக வந்து பெப்பரை வந்து போட்டு என்ன மசாலா போட்டாங்கன்னே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜூஸியாக இருக்குங்க. இங்கே பாருங்க, நல்லா பன்னீர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சூப்பருங்க, அல்டிமேட் டேஸ்ட் இது. ஸோ இது வந்து மஸ்ட் ட்ரை சொல்லுவேன். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மசாலா என்னென்னமோ போட்டுக்கிறாங்க. ஆனியனு பெப்பர்லாம் நல்லா சூப்பராக போட்டு பக்காவாக பண்ணிடுறாங்க. சூப்பர் டேஸ்ட்டு, மஸ்ட் ட்ரை இது. அதுக்கப்புறம் செய்ய பார்த்து டெம்ட் ஆகி வாங்கின மட்டன் தலைகறி. மட்டன் தலைகறி நல்லா வந்து ஜூஸியாக இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குது மட்டன் தலைகறி. போட்டி வேணும் பார்ப்போம். போட்டி வந்து ஒரு சில இடத்துலலாம் வந்து இப்போ வந்து போட்டியும் நல்லா குக் ஆகிருக்கு. போட்டியை நல்லா வந்து குக் பண்ணிடுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லாவே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த விஆர் பிரியாணி இது வந்து ஒரு புது கடை தான். ஆனால் வந்து திறந்து வந்து ஒரு 1 வீக் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட பேரை வந்து கஸ்டமராக வந்து சம்பாதிச்சிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இவங்க சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இவங்களோட குவான்டிட்டியை பிரியாணி, அதுக்கப்புறம் இவங்களோட ரேட்டு. ஸோ பட்ஜெட்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா குவான்டிட்டி பிரியாணி டேஸ்ட்டாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. என்னோட பர்சனலில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டாவது அந்த பெப்பர் சிக்கனும் செம்மையாக இருக்குது. இதெல்லாம் வந்து மஸ்ட்டு ட்ரைனே சொல்லுவேன். இதோட விலைலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். வீடியோலேயே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ பாருங்கள், நீங்களும் வந்து இங்கே சாப்பிட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி வந்து எல்லாருமே வந்து ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், இது வரைக்கும் ஹோட்டல்ஸ் வந்து வாழையில கொடுக்கலன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த பேப்பர்லேயோ அந்த பாலித்தீன் ஷீட்லையெல்லாம் வந்து ஃபுட்டு கொடுக்காம வாழையில கொடுங்க. ஸோ இப்போ எல்லாருமே வந்து கொடுத்துட்ருக்கிறதே வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வாழையில கொடுக்குற ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா சப்போர்ட் வந்து பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புதிய ஹோட்டலை வந்து காமிச்சிருக்கோம். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.